விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஆல்ரெடி மரவள்ளி கிழங்குகளுக்கு உரம் மேலாண்மையை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் நிறையா பயிர்களுக்கு உரம் மேலாண்மை என்ன களைக்கொல்லி பயன்படுத்தலாம், ஏ டு Z அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த வீடியோ மரவள்ளி கிழங்குகளுக்கு என்ன களைக்கொல்லிகள் இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தணும், எது எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிற எல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது தெரியட்டும். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச களைக்கொல்லியாக இருந்தாலுமே ஒரு சில தவறுகள் பண்ணியிருப்பாங்க, அதனால் அது வந்து சரியாக ஒர்க் ஆகாத போயிருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் கிளியராக வந்து எப்படி பயன்படுத்தணும், என்ன களைக்கொல்லிகளை பயன்படுத்தணுங்கிறத சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ குச்சி ஊன்னா மூணு நாளில் வந்து பெரும்பாலும் விவசாயிகள் குச்சி ஊன்னா ரெண்டு நாளோ மூணு நாளுக்குள்ளேயோ, அப்படி இல்லைன்னா குச்சி ஊன்றதுக்கு முன்னாடியோ விவசாயிகள் அடிக்கக்கூடிய களைக்கொல்லினா, அது குச்சி ஊன்றதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்குறப்ப glycel வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து டு பாஞ்சு எம்எல் அப்படிங்கிறப்ப பத்து லிட்டர் கேனாக இருந்தால் நூறு அப் டு நூற்றி இருபது எம்எல் போட்டுக்குவாங்க. பாஞ்சு லிட்டராக இருக்கிறப்ப நூற்றி ஐம்பது எம்எல் வந்து போட்டு அடிப்பாங்க விவசாயிகள். இதுதான் கரெக்டான அளவு. ஒரு சில விவசாயிகள் நூறு எம்எல்ஏ போட்டு அடிக்கிறாங்க பாஞ்சு லிட்டர் தண்ணிக்கு. அது வந்து அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னா இல்லை, பெரும்பாலும் அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை விஷயம். ஓகே, நம்ம ஊன்ன உடனே அடிக்கிற களைக்கொல்லிகள் என்ன அப்படின்னா ஆக்சி கோல்டு அப்படிம்பாங்க, ஆக்சிஃப்ளோரின்னு சொல்லுவாங்க, இல்லைனா கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து நம்ம முதல் களைக்கொல்லி. இதை வந்து ஆக்சி கோல்டுனா தான் நிறையா பேருக்கு தெரியும், அப்படி இல்லைனா கோல் அப்படின்னா நிறையா பேருக்கு தெரியும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு two point five to three M L அப்படிங்கிறது கணக்கு. அப்போ பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து இருபத்தஞ்சி எம்எல். இது ப்ரீ எமர்ஜென்சி herbicide அப்படின்னு சொல்லக்கூடியது. இதோட டெக்னிக்கல் வந்து oxyfluorfen twenty three point five percentage E C. இப்போ இது ஒன்றும் இல்லைங்க, கோல் எப்படி ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி தான் ப்ராட் ஸ்பெக்ட்ரம். ப்ராட் லீஃப்னா அகன்ற இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை செய்கிறது தான் அந்த ஆக்சிஃப்ளோரின் ஆக்சிக்ளோரைடு அப்படிங்கிறது. அடுத்த களைக்கொல்லி அப்படின்னா விவசாயிகள் பெரும்பாலும் இன்று வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கிற களைக்கொல்லி தான் glycel. கிளைசல்லே ரெண்டு டெக்னிக்கல் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜில் இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா fifty two or fifty three பர்சன்டேஜில் ஒன்று இருக்குது கிளைசல்லையே. ஓகேங்களா? நீங்கள் எந்த glycel பயன்படுத்தினாலும் எதை பயன்படுத்தினாலும் அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ நாட்கள் வரைக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு நூறு நாள் நூற்றி இருபது நாட்கள் வரைக்கும் நீங்கள் glycel பயன்படுத்திக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதை தாண்டறப்ப கிளைசலை பயன்படுத்தும் போது ஒரு சில பிரச்சனைகள் வரும். நீங்கள் glycel பயன்படுத்தினாலும் சரி, gramathan பயன்படுத்தினாலும் சரி, அந்த நூற்றி இருபது நாட்களுக்குள்ளே glycel பயன்படுத்தும் போது இது வந்து சிஸ்டமிக் ஃபார்மேட்டில் இருக்குது. ஓகேங்களா? ஊடுருவி பாயக்கூடியது, நான் செலக்டிவ். இதை தான் கொல்லும் இதை தான் கொல்லக்கூடாதுன்னு இதுக்கு கிடையாது. எல்லா இதுலேயுமே ஊடுருவி பாஞ்சு கொல்லக்கூடிய திறனுடையது தான் வந்து glycel. ஓகேங்களா? எல்லா வகையான பில்லுகளும் வயலில் இருக்கிறத கொன்றும். இது வந்து போஸ்ட் எமர்ஜென்சி, அதாவது பார்த்தீங்கன்னா பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி பயிர் பண்ணதுக்கு பிறகும் சரி பயன்படுத்தக்கூடியது. இது வந்து இபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க, த்ரீ மோட் ஆஃப் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க.
இன்டேக்காக பார்த்தீங்கன்னா இலைகள் மேலே பட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அப்சர்வ் பண்ணி உள்ளே நடக்கக்கூடிய இந்த டிரான்ஸ்பிளேஷன், எனர்ஜி டிரான்ஸ்பிளேஷன் இல்லை நியூட்ரியன் டிரான்ஸ்பிளேஷன்லாம் இருக்கு இல்லையா கோரைகளில், அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி டோட்டலாக கொன்னுடும். அதுதான் இதோடைய வேலை. இபிஎஸ்பி மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போஸ்ட் அண்ட் ப்ரீ எமர்ஜென்சி. முக்கியமான விஷயம், இந்த glycel இது மாதிரி இதெல்லாம் அடிக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் பசை சேர்த்துக்கிறது நல்லது. அது வந்து இன்னும் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். ஒரு சிலர் சுமிட்டோ மேக்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஒரு டேங்க்குக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற அளவுக்கு சுமிட்டோ மேக்ஸ் பயன்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சுமிட்டோ மேக்ஸ் மட்டும் நீங்கள் தனியாக அடித்தாலே நிறையா களைகள் கண்ட்ரோல் ஆகிடும், செத்து போயிடும். ஓகேங்களா? அதை வந்து glycel கூட மிக்ஸ் பண்ணி அடிக்க சொல்கிறதுக்கான காரணங்கள் என்னென்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்படி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் சுமிட்டோ மேக்ஸை glycel கூட கலக்க சொல்கிறது. ஓகே, அடுத்த களைக்கொல்லி என்ன அப்படின்னா ஆக்சிஃப்ளூரின் மெத்தாலி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டபிள்யூஜி அப்படிங்கிறது. இது வந்து பெருசாக ஒன்றும் இல்லைங்க, செம்பராவை தான் நம்ம சொல்கிறோம். நம்ம மக்காசோள வயல்கள் கூட sembra நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த செம்பராவை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹல்சோஃப்ளூரின் மெத்தலி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டபிள்யூபி. நம்ம மக்காசோள வயல்களாக இருக்கட்டும், நிறையா வயல்களில் இப்போ கரும்பு காடுகள் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோரை பில்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம வந்து செம்பராவை பயன்படுத்துவோம். sembra வந்து ரொம்ப எஃபெக்டிவ்னா அது கோரைக்கு மட்டும்தான், வேறு எதுக்குமே கிடையாது. இது வந்து சிஸ்டமிக் அண்ட் ஆக்ஷன். சிஸ்டமிக் ஆக்ஷனா வேரில் வேர் முடிச்சுகள் வரைக்கும் இந்த கிழங்குகள்லாம் இருக்கு இல்லையா, கோரைக்கு வந்து எட்டு அடுக்கு கிழங்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த எட்டு அடுக்கு கிழங்கு வரைக்குமே போய் கோரையை கம்ப்ளீட்டாக அழிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் sembra. ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பத்தாறு கிராம் அப்படிங்கிறது கணக்கு. நம்ம அடித்த ஏழாவது நாள்ல இருந்து நம்ம வந்து கண் கூட ரிசல்ட்ஸை பார்க்க முடியும். எதில் அப்படின்னா sembra. இதை வந்து நம்ம குச்சிக்காடுகளுக்கு பயன்படுத்தலாமா? பயன்படுத்தலாம். glycel கூட வேணாலும் நீங்கள் கலந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆக்சிக்ளோரைட் சொன்னோம் இல்லையா, கூல், அது கூட கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கலந்து தனியாக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு டேங்க்குக்கும் நம்ம glycel ஊற்றுறோமா, கிளைசலை தனியாகவும் இதை தனியாகவும் நம்ம டேங்க்கில் ஊற்றினோம் அப்படின்னா ரிசல்ட் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஃபைனலாக அந்த நூற்றம்பது நூற்றி இருபது நாட்கள் வரைக்கும் நீங்கள் glycel அடிச்சுக்கலாம், gramathan அடிச்சுக்கலாம்னு சொன்ன காரணம் என்னன்னா, gramathan நம்ம இப்போ நூற்றி இருபது நாட்கள் நூற்றம்பது நாட்கள் மேலே இருக்க குச்சிகளை அடிக்கும் போது அந்த பட்டைகளில் குச்சிகளோட பட்டைகளில் பட்டுருச்சு அப்படின்னா பட்டையெல்லாம் உறிஞ்சி வர ஆரம்பிச்சிடும். சம்டைம்ஸ் கீழேயே சாயறதுக்கான நிலைமைகளும் ஏற்பட்டுருது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த பிரச்சனைகள் இல்லாத இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு ப்ராடக்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ferio கிளைஃபோஸ்னேட் அமோனியம் அப்படிங்கிறது தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இதை வந்து விவசாயிகள் ஒரு சிலர் சரியாக பயன்படுத்த தெரியாத பயன்படுத்தி மாட்டிக்கிறாங்க. ஏன்னா போன வருஷம் எல்லா விவசாயிகளுக்குமே நல்ல ரிசல்ட்டாக இருந்துச்சு. இந்த வருடம் நிறையா விவசாயிகள் வந்து கிளைஃபோஸ்னேட் அமோனியம் அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுக்கிட்டு வராங்க. அதற்கு வேற ஒரு காரணமும் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் போகிறோம். அதை வந்து ஸ்வால் ஃபெரியவும் சரி ரவுண்டப்பும் சரி ஒரு சின்ன பஞ்சாயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய டைமிங் வந்து சரியாக வந்து பத்து நாள் ஆகும். கிளைஃபோஸ்னேட் அமோனியம் ferio வந்து ஒர்க் ஆகிறதுக்கு சரியாக பத்து நாள் டைம் எடுத்துக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கே ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஈரம் இருந்தாலும் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நான் selective post herbicide, pre herbicide கிடையாது. போஸ்ட் herbicide பயிரிட்டதுக்கு அப்புறம் கூட நம்ம இதை அடிக்கலாம். ஆனால் பயிர்கள் மேலே நம்ம படாத அடித்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். முக்கியமாக இது வந்து பருத்தி செடிகளுக்கு கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
கிட்டத்தட்ட வந்து கிளைசலுக்கு கொடுக்கக்கூடிய அதே காம்பினேஷன். கிளைசல் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து டு பாஞ்சு எம்எல் நம்ம சொல்கிறோம். இது ferio வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு எட்டு டு பத்து எம்எல் அப்படிங்கிறப்ப பத்து லிட்டர் தண்ணிக்கு நம்ம நூறு எம்எல் போடலாம். ஒரு பன்னெண்டு லிட்டர் தண்ணி வரைக்கும் நம்ம வந்து நூறு எம்எல் போட்டுக்கலாம். பதினஞ்சு லிட்டர் ஸ்ப்ரேயர் அப்படின்னு போகிறப்ப அதுக்கு வந்து நம்ம நூறு எம்எல் போடுறோம் அப்படின்னா அது வந்து ஒரிஜினலாக ஒர்க் ஆகக்கூடிய எஃபெக்ட்ஸில் ஒர்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. இப்போது நம்ம வந்து இப்போ பாஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா நம்ம நூற்றம்பது எம்எல் அப்படி இல்லைன்னா ஒரு நூற்றி முப்பது எம்எல்லாவது போட்டோம், அட்லீஸ்ட் ஒரு நூற்றி இருபது எம்எல்லாவது போட்டோம் அப்படின்னா தான் அதற்கான வேலையை அது பண்ணி கொடுக்கும். இதுலேயே glycel கம்பெனியிலிருந்து சாரி ferio கம்பெனியிலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ferio வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தடிமமாக இருக்குது, விவசாயிகள் நேராக டேங்கில் நூறு எம்எல் ஊற்றிடுறாங்க. அப்படி ஊற்றுறப்ப அது சரியாக மிக்சிங் ஆகலை, அதனால் ஒரு சில டைம் ரிசல்ட்ஸ் வரலை அப்படிங்கிறாங்க. நான் மருந்தடிக்க தெரியாத விவசாயிகள்லாம் மருந்தடிச்சிக்கிட்டு இருக்காங்க தெரில, இந்த ஒரு லாஜிக் அவங்க சொல்கிறாங்க. ஸோ தடிமமாக இருக்கிறதுனால மற்ற இதை மருந்து ஊற்றினா சீக்கிரம் மிக்ஸ் ஆகிடும், தடிமமாக இருக்கிறதுனால மிக்ஸ் ஆகிறது கிடையாது. அதனால் நிறையா பகுதிகளில் எங்களுக்கு ரிசல்ட் ப்ராப்ளமாக இருக்குங்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடியது, இப்போ நீங்கள் பாதி டேங்க் தண்ணியை ஊற்றி அதற்கப்புறம் நீங்கள் நூறு எம்எல் மருந்து ஊற்றி அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றினாலுமே சம்டைம்ஸ் மிக்ஸ் ஆகாத இருக்கும். அதனால் ஒன்று நீங்கள் மருந்தை ஊற்றிட்டு மேலேயும் தண்ணியை ஊற்றி டேங்க் ஒரு நாலு ஆட்டு நல்லா கலக்கிட்டு மருந்தடிக்க ஆரம்பிங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒம்பது லிட்டர் தண்ணியை ஒரு டப்பாவில் ஊற்றிக்கிட்டு கூட இந்த ஒரு லிட்டர் தண்ணியை மருந்தை ஊற்றி நல்லா குச்சியில் போட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு டப்பா மொண்டு ஊற்றுனீங்க அப்படின்னா ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. கூடவே இது கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ரெக்கமெண்டேஷன் கிடையாது, சுமிட்டோமா மேக்ஸ் பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் வருது. இது வந்து பர்சனல் ஒப்பீனியன், நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். சுமிட்டோ மேக்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த சீசனுக்கு நல்ல ரிசல்ட் வருது. ஆனால் போன சீசனில் நான் ferio மட்டும் தனியாக அடித்தேன், அதுவே சூப்பராக ரிசல்ட் இருந்துச்சு. இந்த சீசன் என்ன அப்படின்னு தெரியலை, சரியான ரிசல்ட் இல்லை. பட் ferio கூட நம்ம சுமிட்டோ மேக்ஸ் பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இல்லை இதை தவிர வேறு களைக்கொல்லிகள் இருக்குது அப்படின்னாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த களைக்கொல்லிகளை எப்படி பயன்படுத்தணும், எவ்வளோ டோசேஜ் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். உங்களுக்கு மருந்துகள் சரியாக வேலை செய்யாத போகிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் சரியான அளவில் டோசேஜ் யூஸ் பண்ணாததாக தான் இருக்கும், வேறு எதுவுமே கிடையாது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.